Welcome to our channel estate karanga samayal. இன்றைக்கி நம்ம தட்டாம்பயிரும் கத்திரிக்காய் வச்சு ஒரு கிரேவி பண்ண போகிறோம். ரொம்பவும் டேஸ்டானது. அதாவது சின்ன குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க, அந்தளவுக்கு டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதும் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பல் பூண்டு, ரெண்டு தண்டு கருவேப்பிலை, மூணு பச்சை மிளகா, ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கினதும் அதில் நான் ஒரு கா முந்நூறு கிராம் அளவுக்கு கத்திரிக்காய் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ கத்திரிக்காய் வந்து நம்மளுக்கு ஒரு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கு லைட்டாக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா லோ ஃப்ளேமில் கத்திரிக்காய் கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். கத்திரிக்காய் வதங்கினதும் அது கூட சேர்க்க வேண்டிய மசாலா பொருள் ஒவ்வொன்றா கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி சேர்த்துக்கோங்க. முக்கால் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் நிறச்சி சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த மசாலா பொருள் எல்லாமே ஆயிலில் அந்த கத்திரிக்காவோட நல்லா மிக்ஸ் பண்ணி அதோட பச்சை மணம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கிடுவோம். அதாவது வதக்குற டைமிங் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேமில் அந்த ஆயிலில் நல்லா குக் ஆகட்டும். நம்ம இது வரைக்கும் இதில் தக்காளி ஆட் பண்ணவே இல்லை. நம்ம இது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம இதில் தக்காளி ஆட் பண்ண போகிறோம். நம்ம எப்போவுமே மசாலா பொருள் சேர்த்து நல்லா வதக்குனதும் லைட்டாக தண்ணி தெளித்து அதை இது பண்ணுவோம் பார்த்திங்களா, அதுக்கு பதிலாக தான் இந்த டைமில் நம்ம தக்காளி சேர்க்குறோம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இப்போ வந்து தக்காளி வந்து இதில் குழைய தேவையில்லையா அப்படின்னு கேட்பீங்க. தக்காளி வந்து இதில் கொஞ்சம் அதாவது எப்படின்னா கொஞ்சம் முழு பாகமாகவே இருக்கணும். அப்படின்னா தான் அந்த புளிப்பு தன்மை அது எல்லாமே கரெக்டாக இருக்கும், குழையணும்னு அவசியம் இல்லை. இப்போது இதில் நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். தக் கத்திரிக்காவுமே ஒரு ஐம்பது பர்சன்டேஜுக்கு மேலே நல்லா வதங்கிருச்சு. இப்போது வேக வச்சு எடுத்து வச்சுருக்க தட்டைப்பயிரோட தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி, வேறு எந்த தண்ணியுமே நம்ம எக்ஸ்ட்ரா சேர்க்க வேண்டாம். தட்டைப்பயிர் வேக வச்சு வச்சுருப்போம் பார்த்திங்களா, அந்த தண்ணி சேர்த்தோன்னா குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கிண்டி விட்டுட்டு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. மூடி வச்சு கொதிக்க வைக்கணும் அப்படின்னா நம்ம வந்து தண்ணி அளவாக ஊற்றிருக்கிறதுனால மூடி வச்சு கொதிக்க விட்றோம். நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா கிண்டி விட்டுட்டு இப்போது வத்துனதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இன்னும் கொஞ்சம் அந்த நம்ம எடுத்து வச்சுருக்க தண்ணியவே இதில் ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அந்த மசாலா அந்த தக்காளி கத்திரிக்காவோட நல்லா மிக்ஸ் ஆகட்டும், அந்த மசாலாவோட மணமும் போகட்டும். இப்போ நம்ம இந்த டைமிங்குள்ளே மூடி வச்சுட்டு இந்த டைமிங்குள்ளே கொஞ்சமாக புளி கரைச்சி அந்த தட்டைப்பயிரோடு சேர்த்து நான் புளியை கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன்.
ஏன்னா நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே வேண்டான்னு சொல்லியிருக்கோம். அதனால் அந்த தட்டைப்பயிறு வேக வச்ச தண்ணி இன்னுமுமே இருக்குது, அதுலேயே நான் கரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கிரேவி நல்லா திக்காயிருச்சு. கத்திரிக்காய் வந்து எண்பது பர்சன்டேஜுக்கு மேலேயே வெந்துருச்சு. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ புளி கரைச்ச தண்ணியோடு நம்ம தட்டைப்பயிரை வேக வச்சு கையில் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை மொத்தமாகவே இதோடு சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் வாங்கியிருக்க தட்டைப்பயிர் பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கே சைஸ் நல்லா பெருசாக பெரிய பெரிய தட்டு பயிறு, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. சாப்பிட்டு பார்த்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. அதோட தண்ணியுமே அப்படியே உங்களுக்கு எப்படி சொல்லலாம், குழம்புல ஊற்றும் போதே அவ்வளோ ஒரு மணம். நல்லா ஒரு தடவை நல்லா கொதித்து வரட்டும். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதிகமாக நம்ம தண்ணி சேர்க்கலை, அளவான தண்ணி தான் சேர்த்துருக்கோம். லோ ஃப்ளேமில் வச்சு கத்திரிக்காய் நல்லா வெந்ததும் நம்ம இதுக்கு ஒரு தாளிசத்தை ரெடி பண்ணிடலாம். எப்போவுமே இந்த மாதிரி கிரேவி வைக்கும்போது நீங்கள் ஃபஸ்ட்டே கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளித்து வச்சாலுமே நல்லாயிருக்கும். இருந்தாலும் குழம்பு முடிஞ்சதுக்கப்புறமா லாஸ்ட்டில் தாளித்து ஊற்றினோன்னா அதோடய ஃப்ளேவர் வந்து இன்னுமே நல்லாயிருக்கும். நல்லா திக்காயிருச்சு. இதுக்கு மேலே நம்ம திக்காக விட்டோம்னா கிரேவி மொத்தத்துக்குமே கூட்டு மாதிரி ஆயிரும். ஆயில் ஹீட் பண்ண வச்சுக்கலாம். ஆயில் ஹீட் ஆகட்டும் இந்த பக்கம். இப்போது நல்லா கொதிச்சிருச்சு. அடுப்பு ஃப்ளேம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆயில் ஹீட் ஆனதும் இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கடுகு, உளுந்தம்பருப்பு, கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் ரெண்டு தண்டு கருவேப்பிலை சேர்த்து கருவேப்பிலை பொரிஞ்சு அந்த அந்த சத்தம் அடங்குனதும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் இருக்கட்டும். அதுக்கப்புறமா நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ இதை எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கிரேவியில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு உடனே கரண்டி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து எடுத்து நம்ம சாப்பிட்லாம். அப்போது பக்காவாக ரெடி ஆயிரும். நான் இதே மாதிரி கிரேவி நீங்களும் ரெடி பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், உங்களுக்குமே பிடிக்கும். செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.